வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குயிலின் இனிய வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பேச போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 19/4/2024 நம்மை ஆளப்போகிறவர் யார் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு எம்பிக்கு, அதாவது நம்ம தொகுதியில் யார் ஒரு எம்பியாக நிற்கிறார்களோ அந்த எம்பி அவர்களை நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா அந்த எம்பி என்ன பண்ணுவாங்கன்னா, யார் பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிறத அவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த ஒரு தேர்தல் தான் நாளைக்கு வந்து நடக்க போகுது. இதில் முக்கியமான ஒரு கடமை, ஜனநாயக கடமை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அனைவருமே வாக்கு செலுத்துவது தான் நமது ஜனநாயக கடமை. அந்த ஜனநாயக கடமை அப்படிங்கிறத விட இது வந்து ஒவ்வொருவரின் உரிமை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு 5 வருடங்களுக்கு பிறகும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலைவர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வெளியே வராத ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, ஒரு மந்திரி, ஒரு சிஎம், பிஎம் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் வருவாங்க. தேர்தல் தேதியை அறிவித்து ஒரு 15 நாளில் ஒரு கால அவகாசம் கொடுப்பாங்க, அதாவது பரப்புரைக்காக. அந்த பரப்புரையில் வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக ஒரு 10 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெரு விடாமல், ஒவ்வொரு ஊராட்சி பேரூராட்சி விடாமல் அத்தனை இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நமது எம்பியாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்கள் இந்த பரப்புரைக்காக. அப்படி வருகின்ற ஒரு எம்பி, ஒரு எம்எல்ஏ, ஒரு சிஎம், ஒரு பிஎம் ஏன் வாக்கு செலுத்திய பிறகு, வாக்கு எண்ணிக்கை நடந்த பிறகு ஒரு நன்றி சொல்வதற்கு கூட வருவதில்லையே, ஏன்? இப்படியெல்லாம் நிறைய ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு விடை சொல்லுகின்ற வகையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமது ஜனநாயக கடமையின் ஆற்றுவதாக இருந்தால் நல்ல ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். காலகாலமாக பரம்பரை பரம்பரையாக என்னோட அப்பா காலத்துலேருந்து, அப்பாவோட அப்பா காலத்துலேருந்து, அப்பாவோட தாத்தா காலத்துலேருந்து இந்த கட்சிக்கு தான் நாங்கள் வந்து ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இன்னமும் எத்தனை நாள் தான் அப்படியே நீங்கள் வந்து போயிட்டு இருக்க போகிறீங்க? அது ஒரு காலத்தில் இருந்துச்சு, அந்த அறியாமை அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு குறியாடு மந்தைகளாக நம்ம வந்து போயிட்டோம். இனியும் அப்படி வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொருவருடைய கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலைபேசி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த அலைபேசியில் யார் குற்றம் செய்தாலும் உடனே வந்து பார்த்திங்கன்னா அது நமது கண் முன்னே வந்து ஆதாரத்துடன் யார் என்ன தப்பு செஞ்சாங்க அப்படிங்கிற நிரூபிக்கக்கூடிய ஒரு வகையில் இன்றைக்கி அனைவருடைய கையிலையும் ஒரு கைபேசி இருப்பதை நம்ம பார்க்குறோம்.
நம்ம அந்த கைபேசியில் ஒவ்வொரு சிஎம் தப்பு பண்ணுறாங்க, ஒரு பிஎம் தப்பு பண்ணுறாங்க, ஒரு எம்எல்ஏ தப்பு பண்ணுறாங்க, எம்பி தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிந்து கொண்டு அதே கட்சியில் பயணிப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நினச்சாதான் எனக்கு இவங்கனால தான் இந்த நாடு வந்து கெட்டு நாசமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நான் வந்து அழுத்தமாக நம்ம வந்து சொல்கிறேன். நான் வந்து இந்த கட்சிக்கு வாக்களிங்க அந்த கட்சிக்கு வாக்களிங்கள நான் சொல்ல போகிறது கிடையாது. உங்களுடைய மனச்சாட்சிக்கு பிரகாரம், அதாவது எத்தனையோ பேர் வந்திருக்காங்க, காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர், kalaignar, இவங்க எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே ஒரு காலத்தில் புதிதாக வந்தவங்க தான். அந்த புதிதாக வந்தவர்களுக்கு எல்லாமே நீங்கள் எப்படி ஒரு புதிதாக ஒரு வாக்கு செலுத்தியதினால்தான் இவர்களிடம் இந்த திறமை இருக்குது, இவர்களிடம் இந்த அளவுக்கு மக்கள் வந்து நல்லது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சதோ, அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு நல்ல ஒரு மனிதர்கள் எல்லாமே நிறைய பேர் இந்த தேர்தலை நோக்கி களம் வந்துட்டு இருக்காங்க, களம் வந்திருக்காங்க, மக்களுக்காக குரல் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு வேட்பாளர்களை நீங்கள் இழந்து விடாதீர்கள். ஏன்னா புதிதாக வருபவர்களும் வாய்ப்பை நம்ம கொடுப்போம். ஏனென்றால் காலகாலமாக நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சிக்கு பதிலாக இவர்களுக்கு நம்ம கொடுத்து பார்ப்போம் என்னதான் செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த வாய்ப்பை வந்து நம்ம கொடுப்போம். ஏன்னா இந்த 5 வருட ஆட்சியில், அதாவது கிட்டத்தட்ட 70 வருடம் 75 வருடங்களில் பல கட்சிகள் ஆண்டுட்டு போயாச்சு. ஒரு 5 வருடம் நம்ம வந்து புதிதாக களமிறங்கக்கூடிய அந்த கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா புதிதாக யார் களத்தில் இறங்குறாங்களோ அவங்க கூட்டத்தை அதிகப்படியான ஒரு ஸ்பீடை வந்து வேகத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு எப்படி மக்களிடம் சென்றடைவது, எப்படி மக்களிடம் எப்படி நம்ம பேர் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து இளைஞர்களாக இருப்பதினால் மிக துடிப்போட வேலை செய்வாங்க. அதே போல் இப்போ அந்த இளைஞர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு திட்டங்கள் எல்லாமே முன்வைத்து மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே ஆராய்ந்து நிறைய ஒரு திட்டங்களை எல்லாமே வகுத்து வைத்திருப்பார்கள் இன்றைய இளைஞர்கள். தயவு செய்து நீங்கள் தெளிவாக இந்த 5 வருடங்களை வீணடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு வேட்பாளர் உங்கள் தொகுதியில் நிற்கிறவங்க யார், இதுக்கு முன்னாடி யார், பரம்பரை பரம்பரையாக வந்தவங்களா, இல்லை ஒரு கட்சியினுடைய பின்புலத்தில் வந்திருக்காங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக வந்தவங்க ஒரு லிஸ்ட்டை நீங்கள் எடுத்திங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு பணபலம் வாய்ந்தவங்க தான் இருப்பாங்க. ஆல்ரெடி அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்தவர்களாக தான் இருப்பாங்க. அவர்கள் மக்களுக்கு சேவை செய்தவர்களாகவே இருக்கட்டும். ஆனால் புதிதாக வருபவர்கள் மக்களுக்கு ஒரு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். நமது ஜனநாயக அடிப்படையில் ஒரு புதிய வாக்காளர்களுக்கு உங்களோட மனதை தொட்டு நீங்கள் வந்து கேளுங்க, இந்த வேட்பாளர் நல்லது செய்வாரா, அந்த வேட்பாளர் நல்லது செய்வாரா, இந்த வேட்பாளருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, இந்த வேட்பாளர் வரும்போது வாக்கு கேட்க வரும்போது எந்த அளவுக்கு அவர் மரியாதையாக நடந்து கொண்டார்கள், இந்த கட்சியை சார்ந்தவர்கள் எந்த அளவுக்கு மரியாதையாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே இருக்கும். அந்த ஊழலை எல்லாமே மறந்துட்டு பணத்திற்காக நீங்கள் விலை போகாதீங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த தேர்தலில் பணத்துக்காக விலை போகாமல் உங்களுடைய மனச்சாட்சிக்கு பிரகாரம் நீங்கள் வந்து வாக்களிங்க. பணம் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கோங்க, தவறே கிடையாது. ஆனால் வாக்களிக்கும் போது நல்ல ஒரு உள்ளம் கொண்ட ஒரு நல்ல ஒரு மனிதரை, நல்ல ஒரு அழகான அற்புதமாக செயல்படுகிற உங்கள் ஏரியாவுக்கு உங்களுக்கு அறிமுகமான ஒரு நல்ல உள்ளம் படைத்த வேட்பாளர் யார் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து வாக்களிக்கணும். வாக்கு செலுத்துவதற்கு முன்னதாக நீங்கள் அந்த லைனில், அந்த க்யூ லைனில் போய் நிற்பீங்க பார்த்தீங்களா? நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் யோசனை பண்ணியெல்லாம் முடிவெல்லாம் எடுக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு 50வது ஆளாக நீங்கள் வந்து தேர்தலில் வாக்களிக்க போகும்போது ஒரு லைனில், அதாவது வரிசையில் நின்று போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 50வது ஆளாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து யோசனை பண்ணுங்கள். அந்த 50 ஆளுக்கு பின்னாடி அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் உங்களுக்கு வந்து அந்த சிந்திக்கக்கூடிய ஒரு நேரம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த நேரம் பார்த்து உங்களுக்கு நியாயமாக யாருக்கு வாக்களிக்கணும், இதுக்கு முன்னாடி நம்ம வாக்களித்து நம்ம என்னத்தை நம்ம செஞ்சோம், இது எல்லாமே சிந்தனை செய்து கொண்டு பிறகு வந்து உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் ஆற்றுங்கள். கண்டிப்பாக இந்த நாடு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில், அதாவது மக்களுடைய கஷ்டத்தை தெரிந்து கொண்டவர்களால் மட்டும்தான் நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும். அந்த நல்ல ஆட்சியை கொடுக்கறது யாரால் முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்பி, அந்த எம்பியால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதமர், இவங்களால தான் முடியும். இவர்களை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாக்களிக்கிறீங்களே, இந்த ஒரு விரல் தான் மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விரல். அதாவது 5 ஆண்டுகள் இந்த ஒரு விரல் வந்து ஆட்சி செய்ய போகுது. இந்த ஒரு விரல் யார் அப்படிங்கிறது நீங்களே முடிவெடுத்து, யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு முடிவெடுத்து நல்ல ஒரு ஜனநாயக அடிப்படையில் ஒரு நல்ல மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பவர்களாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உங்களுடைய ஜனநாயக கடமையை, உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களுடைய விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.